அண்ணா நானா பரோட்டா ஆபீஸ்ல அண்ணா
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, மழை போல பெய்யுது பனி. அந்த பனியில லேசா சுட்டணி சாப்பிட்டாரு, அதனால தொண்டை கட்டிக்குது அவருக்கு. ஏம்மா
ஆ இருடா என்னப்பா
ஏம்மா, நல்லா எடுத்துக்கம்மா. ஏய்
பெரிய தூர வாசகா
எடு.
போத போத எடுத்துட்டியா?
அவ்வளவுதான், இனிமேல் போன் ரிப்பேர் ஆயிடும். இனிமேல் போ.
அண்ணா
நானே ஆ
கண்டோர் கதிகலங்க கொண்டை விழாத்தாலே முப்பத்தி முக்கால் அவர்கள் நாற்பத்தி நாயிரத்தி கூட்டங்கள் சந்திரன் சூரியன் அக்னி வாழும் தேவர் மூவர் இடங்கு அப்படிக்கு உதயகிரி அஸ்தமி வட்டாரத்திலே கண்டன் கார்கடல் பெற்று யாதொரு உரியவில்லாமல் சீரும் சிறப்பான ராட்சத்துவனேன். அப்படிக்கு அடுத்த
மாலு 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 உன் வாலியம். ஆமா போங்கடா டேய், சூத்த முடியுன்னு. என்னடா மானாடா மனுஷனாடா நானா என்னடா உன் ஜென்மத்துல இருக்கா என்னடா நினைச்சு நிக்கிறியா?
ஏய் ராஜா
ஓ கம்மியா ஏத்து போடா.
எங்க போறா?
அம்மா கல்லை தேய்ச்சிடும் மூஞ்சில பேத்துடுவேன் நான்.
அரேப்பா என்ன விஷயம்?
அம்மா பேச்சு நான் உக்காந்துக்கிற ஆள் கம்முன்னு உக்காந்து நிறு.
ஏன் என்ன விஷயம்டா?
என்ன முதல்ல ஒருத்த வந்தா தூர வசன அந்த தேவடியா போய் மனோர அடிக்கிறான்.
ஆ
இவன் வந்தா இவன் ஒரு பக்கம் மனோர அடிக்கிறான்.
ஆ
ஏன் மனுஷனா மாடா அம்மா கல்லால தேய்ச்சி.
ஏன் ஜாதி நாடி வாங்க மாட்டீங்களா?
ஓ அடிக்கலானா ஒரு அளவுக்கு அடிக்கிறதுக்கு என்ன கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறானுங்க அவனு பாட்டு.
ஆ ஏன் நாங்களா கஷ்டம் இல்ல
என்ன கஷ்டப்படுற உக்காந்து கிக்கு புக்கு கிக்கு புக்குன்னு அமுக்குறான். ஒரு டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுக்கிறாரு. ஒருத்த இவன் ஜிக்ஜா ஜிக்ஜான்னு போட்டுக்கிறான். ஏய் கூட்டமணி உக்காரான் மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு, நல்லா தேவன் மூஞ்சாட்டம் ஓசி ஓலு.
டேய்
ராஜா
ஏய் நீ நான் என்ன சொல்றேன், மூணு எனக்கு வாக்குவாதம் வேணாம்.
நீ வருத்தவளமா,
அப்ப நீ எவனா கம்பெனி வச்சு நெத்திலே என்னை கூப்பிடாதீங்க தயவு என்னால முடியாதாப்பா.
நீ வருத்தவள கம்பெனில வாங்குற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பு.
எவ்வளோ பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
அஞ்சு லட்ச ரூபா, ஆறு லட்சமா? ஆறு லட்ச ரூபா.
ஆறு ஐம்பது ஆறு ஐம்பது. டேய் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்த பணத்தை கட்டிட்டு நீ எங்க வேணாலும் போ.
என்ன? ஆமா. ம் ஏய் நீ பணத்தை யாரா வச்சுன்னு கொடுத்த நீ?
உங்க அம்மால வச்சுக்கிட்டு தானா குத்தம்.
சத்தியமா உண்மைதாங்க, பொய் சொல்ல மாட்டேன் நான். முருக பெருமான் புண்ணியத்தில் சொல்றேன். எங்க அம்மாவை வச்சு தானே பணம் கொடுத்தேன்.
உங்க அம்மால வச்சுக்கிட்டு தான் பணம் குத்தம்.
ஏய் எங்க அம்மால நீ வச்சுக்கணும்.
அந்த அர்த்தத்துல போதா? எங்க அம்மா எல்லாம் பக்கத்துல வச்சுன்னு பணம் கொடுத்தேன்.
ஏய் ஆமாடா.
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு போடுங்க, மயிறு போடுவாங்க போறாங்கன்னு.
டேய் அதனால எங்க போறேன்ற?
நான் எங்கன்னா போறேன் போ.
டேய் பூவரசா, நல்லா ஊர் ஊரா வர கறி குழம்பு முட்டையுமா வானவரே சாப்பிடுற.
என்ன? ஆமா ஆமா.
இனிமே சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுவ?
ஏன்டா என்ன தலையை வச்சேன்னா உங்ககிட்ட அடி வாங்கினு என்ன எழுதி வச்சுட்டுக்குதா?
ஏன் ஏண்டா
இல்லை கம்பு போடும் போதே கையெழுத்து போட்டு குத்துக்குறான், நான் கம்பெனியில் அடி வாங்குவேன்னு சொல்லிட்டு. ஏய் இந்த வேலையெல்லாம் ஆயிரம் வேலை கட்டுதுடா போடா போடா.
என்னப்பா வேலை செய்வ ராஜா?
இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போயினே இருப்போம் போடா கம்முன்னு.
ஆ சாராய கடை வச்சு போச்சுக்குவா?
ஆ
டேய் ஒரு ஒரு ஊருக்கு பள்ளிக்கூடம் இருக்கலாம், வேற ஏதாவது ஒண்ணா இருக்கலாம்.
ஆமா
சாராய கடை இருக்கணும் நியாயமாடா?
இருங்கண்ணா. ஊர்ல கோயில் இருக்குதா பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லையோ, தெரு தெரு ஒயின் ஷாப் இருக்கணும்.
ஏ ஏண்டா?
ஆமாய்யா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான் சரக்கு.
ஏ
ஏ நூத்தி நாற்பத்தானே?
ஆ பாட்டில் ரேட்டு நூத்தி நாற்பது தான்.
ஏ
அந்த அட்டைப்பட்டிலேருந்து எடுத்து கொடுக்க அம்மா தாலி இறக்க அஞ்சு ரூபா. இதுல நூறுரூவா பெட்ரோல் போட்டுன்னு வர பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரதாகுது. என்னத்துக்கு சொல்லியா? நம்ம ஊர்ல சரக்கு கடை இருந்துச்சா நம்ம குடிச்சிட்டு நம்மள வீந்து மாட்டாங்களாம்.
ஏண்டா அதான் நூத்தி ஐம்பது ரூபா விற்கிறாங்க, பெட்ரோல் வேற, அதை ஏன் வாங்கி குடிக்கிறீங்க?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இளைப்பிள்ளை வாதம், தீக்காய் தன்பு போன்றவளுக்கு சிறந்த முறையில் இருக்கிறது செய்யார் ஒய்ச்சா.
சரி உங்களுக்கெல்லாம் இருக்குது, அப்ப பெண்களுக்கு?
அவங்க என்ன பண்ணா ஆம்பியாங்காரி யாரா இருந்தாலும் கேட்டுங்க.
ஏ
ஆம்பியாங்கார குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சந்தோஷமா ஆம்பளை விட்டு ஆப்பாயில பொடி மாசம் செஞ்சு பக்கத்துல வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். அப்பதான் குடும்பம் குப்பு குப்பு குப்புன்னு போகும்.
ஆமா ஆமா
அவன் குடிச்சிட்டு வர மாதிரி என்னத்துக்கு வந்தா நீ பிடிக்கிட்டு வந்துட்ட, என்ன வேலை செஞ்சுட்ட இப்படி கேட்டீங்கன்னா குமுறுத்தா அதனால மூஞ்சி பார்த்து போட்டு அண்ணா என்ன நஷ்டமா எப்பா என்ன நஷ்டமா ஊர்ல நானா ஒரு கூட்டு பத்து பேர் வந்திருக்கான். ஏன் அவன் குடிச்சிட்டு வரானா கம்முன்னு இருக்கும். அவன் கேட்கறது செஞ்சு போனா கம்முன்னு சாப்பிட்டு கம்முன்னு பார்த்துக்குவான். பூனை கூட்டி ஆட்டம் சரிங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி கடைப்பிடிக்கும். ஓகே, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி சரி அதெல்லாம் போட மாட்டோம்.
என்ன
நீ சாராய கடை வைக்க போறன்ற.
ராஜா நீ நல்ல வேடை தெரியுமா? என்னால மெரிக்க முடியல, கஷ்டமாகுதுமா, முட்டிலாம் வலிக்குது.
என்னத்து மாரிடா பொட்டி மாரிங்க முடியா?
ஆ எனக்கு எதுவும் ஒரு வேலை வேலை சொல்லு.
என்னத்துக்கு கையில் ஒன்று அமைக்கணும், காலில் ஒன்று மெரிச்சிக்கணும், இந்த வேலை விட்டுடு. நீ என் கூட வந்துரு, உனக்கு பக்கத்துலேயே சாலா கூட போட்டு விட்டுறேன்.
சால்லா கடையா?
ஆமா, எனக்கு விற்கிற வேலை,
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
ஏ
உனக்கு நக்கிற வேலை. ஆனா இன்னொருத்தருக்கு தான் வேற வேலை இருக்குது.
யாரு?
உனக்கு கூட வேலை கண்டுபிடிச்சனா. நீ மயம் வந்தா அந்த பாடு படுற பாரு, ரொம்ப கஷ்டமாகுதுடா நீ பாடு படுறது. மயம் வந்தா தூக்கின்னு கீக்கின்னு ஓடுற பாரு, இந்த லைட் எல்லாம் போறது விட்டுடு. நீ என் கூட வந்து, நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம், என் கூட வந்துரு. உனக்கு என்ன பண்ற, கொம்புல ஒரு ஆணி வச்சு விட்டுற, ஒரு கோணி ஒன்று மாட்டி கொடுத்துட்ற, அப்படியே அந்த வாட்டர் கிளாஸ் பொறி பொறி இப்படி உரி உரி பொறி பொறி உரி உரி போட்டு வாட்டர் கிளாஸ் பொறுக்கிற வேலை உனக்கு. என்ன?
டேய் நீ வந்துட்டு கூப்பிடு வருவாரு, அவனையும் கூப்பிடு.
ஐ சொய் ஆயாக்கினை வெள்ளக்கார கப்பலிலே விளக்கேற்றி வை.
கம்மன் தானே நின்று என்ன அடிப்பா?
டேய், நான் கைவாடுதல் நீதான் நினைக்கிறேன்.
இல்ல, நம்ம வீட்டு சோத்தை தின்னுட்டு ஏன் கண்ணமெல்லாம் உதவாங்க கிடக்கணும் தலையத்தான் எனக்கு.
அண்ணவனா?
உண்மையிலே சொல்றேன் ஐயா, ஊர்ல வருஷத்துக்கு வரும்போது திருவிழா ஏன் தெரியுமா செய்யறாங்க?
ஏய்,
மனித சக்தியை மீறிய சக்தி தெய்வத்துடைய சக்தின்னு. அப்படி தெய்வத்துடைய பரிபூர்ணமான கிராம மக்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் எல்லாத்துக்கும் நல்லா எந்த விதமான தீங்கு ஏற்படக்கூடாதுன்னா இறைவன் நல்ல இருக்கணும்னுவாங்க.
ஆமா
அப்படி நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் முதல்ல வீட்டு வாசல் என்ன பண்ணுவாங்க, திஷ்டி கழிக்குன்னு ஆளை சுத்துவாங்க தெரியுமா?
ஆமா.
அது போல அண்ணா நகருக்கு எந்த திஷ்டி இருந்ததோ இல்லையோ, நீ வெளி வந்தோடனே எல்லா திஷ்டி ஓடி போச்சு பாரு. ஐயோ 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 அப்பா.
வரவெல்லாம் பைத்தியக்காரன் ஆயிட்டானா தெரியல. அப்படித்தான் முதல்ல ஒருத்தன் வந்தான், அவன் பார்த்தா ஒரு பக்கம்
ஏய், அது அறக்கறக்கே உரிமை உள்ளது. அது அது சிங்கள மஸ்த கர்ஜனை
ஏய்,
இல்ல
கர்ஜனை.
அடவுளே, அப்படி
அரக்க பசங்கன்னா தேவடியா பசங்க இருப்பானு உங்களுக்கு.
ம், யார்? ம்,
எப்பப்பட்டவன் இந்த உதயகிரி அஷ்டமட்டத்திலே கண்டன் கார்குழம்பு எதற்கு அவருமின்றி மகிழ்ச்சி யாருமின்றி யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு அரசாட்சி மனிதர்களும்.
ஏ கந்தர், ஏ அவன். ம், உண்மை.
ஏய், அப்படி இருந்த போதிலும் என்றுமில்லாமல் இன்று என்னுடைய அண்ணன் அழைத்த குரல் அண்ணனை சந்திக்கணும்.
ம் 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 உத்தரவு புறப்பாடு.
அண்ணா, நானா பரோட்டா ஆபீஸ்ல அண்ணா.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, மழை போல பெய்யுது பனி. அந்த பனியில லேசா சுட்டணி சாப்பிட்டாரு, அதனால தொண்டை கட்டிக்குது அவருக்கு. ஏம்மா
இருடா,
நல்லா எடுத்துக்கம்மா.
பெரிய சூரவாசகா
எடு.
போத போத எடுத்துட்டியா?
அவனா இனிமேல் போன் ரிப்பேர் ஆயிடும். இனிமேல் கேட்டா போ போ போ.
அண்ணா
விடு விடு விடு. யாரு பெண்ணை
ஏய்,
வாடா கம்முனு.
அப்படியா?
அண்ணா, அண்ணனே மாவீரனே, பணிவுடனே பாதமனை போற்றி பணிந்தேன்.
நனே மாவீரனே
அண்ணனே மாவீரனே, பணிவுடனே பாதமனை போற்றி பணிந்தேன். எனது அண்ணனே உனது தம்பினான், எனது அண்ணனே உனது தம்பினான், பணிவுடனே பாதமனை போற்றி பணிந்தேன்.
மாவீரனே முடியல புடி தட்டலாம்.
பல்கோ பல்கோ பல்கோ
என்னடா
ஏய், நான் பண்ண
ஏய்,
ஒரே ஈரு பேர கொத்து மந்து கொத்து மந்து அடிக்கிற ஈரு பேர செத்து விடும்.
ஆஹா
என் தம்பி தலை அப்படியே இருக்குது.
ஆனா உன் தம்பி தலையில ஓரளவுக்கு பரவாயில்ல. ஐயோ எங்கேயோ போட்டுக்கு நீங்க.
நூடுல்ஸ் தலைவர்.
அண்ணா, உன்னுடைய தம்பியை அன்போடு ஆசீர்வாதம்.
அட வாடா தம்பி,
வாடா தம்பி வெள்ள மசாலி, வாடா தம்பி வெள்ள மசாலி.
என் செல்ல பொண்ணேடி, என் பட்டி குஞ்சடி, என் செல்ல பொண்ணேடி, மம்மு குடிக்கிறியாடி, குடிக்கிறியாடி, ஜோக்கிட்டு பாரு.
பட்டுக்குட்டி அம்முக்குட்டி மம்மு எங்க இருக்குது மம்மு? மம்மு
ஏய், என்ன பண்ணுங்க ரெண்டு பேரும்?
நீங்க தான் ரெண்டு பேரும் பண்றீங்க.
அண்ணன் தம்பி பாசத்தை பகிர்ந்துக்கிறோம்.
நாங்க ரெண்டு பேரும் மடம் மாறிக்கிறோம்.
மடமாறீங்க காத்து மட உடச்சுக்கு போகுது.
ஆமாங்க, யோ சொந்த உறவுங்க எனக்கு.
ஆ எல்லாம் சரியா போடும். ஆமா
ஏய், உங்க ரெண்டு பேரும் என்னடா வருது?
ஆமா,
நெருங்கி வருது.
ஏய் ஏய் ஏய்,
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறான், அவன் மொண்டாட்டி என்ன விஷயம் கேட்டு போறான், கேட்டு போறான்.
என்னடா?
அது அவன் சொல்றது நியாயமான வார்த்தை.
ஏய்,
அவன் தங்கச்சியை நான் முறைப்படி கல்யாணம் செய்திருக்கிறேன்.
திருமணம் செய்திருக்கிறேன்.
ஆமா, நாடகத்தை வந்துட்டாக்கா தினந்தோறும் நாடகம் இருக்குது.
ஆமா,
வீட்டுல தன்னன் தள்ளுமே இருக்கக்கூடாதுன்னு உங்க அம்மா வீட்டுல போய் இரு ராஜாத்தி ஒரு நாலு நாளைக்கு அவங்க கூட அமுச்சு வச்சுட்டு வந்துக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை.
அப்படி சொல்லு. அது கட்டியும் முறையும் மாத்திர முறையும் மாத்திர மாட்டாங்க. அண்ணா, என்னை அதிர்வாக அழைத்த காரணம்
தம்பி, என்றுமில்லாமல் என்று உன் அழைத்த காரணம் தெரியுமா?
என்ன?
இந்த உதயகிரி அஸ்தகிரி ஆண்டு வரக்கூடிய கண்டன் கார்குடன் என்றால் நம்மை வெல்வதற்கோ கொல்வதற்கோ இந்த உலகத்தில் எவனாவது இருக்கிறானா?
இது வரையில் எவனும் பிறக்கவில்லை, இனிமேல் யாரும் பிறக்க போவது
அண்ணா, இது இந்த ஈராயிரம் பதினாறு.
பிறக்க போவதும் கிடையாது.
சாமியா, நாங்க வெல்வதற்கோ கொள்வதற்கோ நம்ம யாரும் இல்லைங்க பேசினுக்கிறோம்.
பாத்தியா? டேய் டேய் டேய்
ஏய்
நேற்றுக்கு எவனா சாராயம் சாராயன்றான். ரெண்டு நாலு ஆறு எட்டு அவன் பிளாக்கில் வித்துருவான். சாமியா, ஒரு எட்டு பாக்கெட்டு மட்டும். ஆ ஆ நீ பிளாக்கில் வித்துரு.
ஏய், சாராய மடை கேக்குது.
ஆ
மடையா, எவ்வளவு எங்கள் எதிரி நாமதேயத்தை நாராயணா நாராயணன் துதிக்கிறான்.
ஆமா, ஏய்.
ஏய், அவன் யாருன்னு பார்க்க வேணும். நாராயணன் சொன்னால் எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. புறப்படு.
டேய், நாராயணன் ஜென்ம பகவன்.
ஐயா, கெட்டவனா இருந்தா அடிச்சு தோத்துறோம்.
அவன் நல்லவனா இருந்தா உள்ள விட. ஆட்சி தோத்ரா.
புறப்பாடு போ.